முருகா சரணம். கந்தர் அனுபூதி காப்பு. நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருகத் தஞ்சத் தருள்சண் முகனுக் கியல்சேர் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக் கர ஆனை பதம் பணிவாம். நூல். ஆடும் பரிவேலணி சேவலெனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோக விதச் சல்லாப விநோதனும் நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல்பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான்மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடந் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட் டழியத் தகுமோ தகுமோ கிலைப்பட் டெழுசூ ருரமும் கிரியும் தொலைப்பட் டுருவத்தொடு வேலவனே. மகமாயை கலைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்தும் மொழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்த மரும்புமதோ பணியாயென வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவா திடுவாய் வடிவேலிறை தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. அமரும் பதிகேளக மாமெனும் இப்பிமரம் கெடமெய்ப் பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதான வநாசகனே.
மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப் பட்டூசல் படும்பரி சென்றொழிவேன். தட்டூ டறவேல் சைலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மா மிசைக் காலன் வரிற் களபத் தேர்மா மிசைவந் தெதிரப் படுவாய். தார்மார்ப வலாரி தலாரி யெனும் சூர்மா மடியத் தொடுவே லவனே. முருகா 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 முருகா.